அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் valakkai bajji போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை மாவு ஒரு கால் கிலோ கடலை மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வத்தப்பொடி. வத்தப்பொடி அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஆப்பச்சோடா வந்து ஒரு ஒரு சிட்டிகை போடுங்க.
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள் ஆரோக்கியா ராம்நாத் தேசிய மற்றும் கார்னியா அட்வான்ஸ்ட் கடலை எண்ணெய்.
இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிடுவோம். வாழைக்காயை போட்டு எடுத்துக்கிடுவோம். கடையில் வாங்குகிற bajji யை விட நம்ம வீட்டில் செய்கிறது வந்து நல்லா எலசாக வாழைக்காயை எலசாக லேசாக சீவி எடுத்து மாவில் முக்கி போடும்போது நல்லா கிறிஸ்பியாக வாழைக்காய் வெந்து உள்ளே இருக்கிறதும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு இப்படி வீட்டில் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியமானது. கடையில் போட்ட எண்ணெயிலே போடுவாங்க. நம்ம வீட்டில் ஆயில் வந்து நம்ம தேவைக்கு அப்போ தான் புதுசாக யூஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து valakkai bajji சுட்டு எடுத்தாச்சு. இந்த மாவு பதம் கரெக்டாக நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் போட்டு உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.